Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இடைநிலை ஆசிரியர் பணிக்கான காலி பணியிடங்கள் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த காலி பணியிடம் எவ்வளோ இருக்குது, ஸோ நம்ம எப்படி ஆன்லைன் மோட்லேயும் ஆஃப்லைன் மோடில் விண்ணப்பிக்கிறதா, அதுக்கான கடைசி நாள் எப்போ, எதன் அடிப்படையில் வந்து இந்த இடைநிலை ஆசிரியர்களை எடுக்க போகிறாங்க அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இடைநிலை ஆசிரியர், அதாவது எஸ்ஜிடின்னு சொல்லுவோம், அதுக்கான காலி பணியிடங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் இடைநிலை ஆசிரியர்களை எழுத்துத் தேர்வின் வாயிலாக பணி நியமனம் செய்வதற்கான அறிவிப்பு வெளியீடு. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பணியிடங்களுக்கு அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி வரை இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு ஜூன் இருபத்தி மூணு அன்று நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஆயிரத்தி ஐநூறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நேரடியாக நியமனம் அடிப்படையில் நிரப்ப பள்ளிக்கல்வித்துறை ஜனவரி நாலாம் தேதி அறிவிப்பு வெளியிட்டது. தமிழகத்தில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் அதிக அளவில் இருந்தன. குறிப்பாக வட மாவட்டங்களில் அதிக காலி பணியிடங்கள் உள்ளது. இதையடுத்து இவற்றை நேரடி நியமனம் மூலம் நிரப்பிக்கொள்ள ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன் வெளியிட்ட அரசாணையில், அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ள ஆயிரம் காலி பணியிடங்களுடன் ஐநூறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நேரடி நியமனம் மூலம் நிரப்பி அனுமதி வழங்கப்படுகிறது. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நிலவரப்படி ஆயிரம் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணு பணியிடங்கள் கண்டறியப்பட்டன. இடைநிலை ஆசிரியருக்கான ஆயிரத்தி ஐநூறு பணியிடங்களை நிரப்பினால் கிடைக்கும் தேர்வர்கள் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் அதிகம் காலியாக இருக்கும் மாவட்டங்களில் முன்னுரிமை அடிப்படையில் நியமனம் செய்யப்பட உள்ளது. இடைநிலை ஆசிரியர் பணிக்கான தேர்வு பிப்ரவரி பதினாலாம் தேதி முதல் மார்ச் பதினைந்தாம் தேதி வரை H T T P S colon double slash T R B dot T N dot G O V dot in என்ற இணையதள முகவரியின் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இடைநிலை ஆசிரியர், அதாவது எஸ்ஜிடின்னு சொல்லுவோம், அந்த இடைநிலை ஆசிரியர்களை பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போருந்து போர்ட்டல் ஓப்பன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலாம் தேதியிலேருந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி வரைக்கும். ஸோ இதுக்கான இணையதளம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா T R B dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் இருபத்தி மூணாம் தேதி வந்து நடக்க போகுது. ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பிப்ரவரி பதினாலாம் தேதியிலிருந்து இந்த போர்ட்டலில் வந்து ஓப்பன் ஆகும் அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தக்கூடிய இடைநிலை ஆசிரியர் பணிகளுக்கு தேர்வுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பிப்ரவரி பதினாலாம் தேதியிலிருந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.